இல்லைம்மா, சாப்பிடணுமா, தோசை ஊற்றி சாப்பிடணும், லேட்டாகும்டா. சரிம்மா. தனுஷ் போட்டிருக்காங்க. சந்தோஷ் உமா ஃபேக் ஐடி இல்லைப்பா. ஃபேக் ஐடியா, ஃபேக் ஐடி பாவா அப்படின்னு தனுஷ் யாரோ போட்டிருக்காங்க. ஹாய் விக்னேஷ் மூர்த்தி. தோசைப்பா இன்னைக்கு நம்ம வீட்டில். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? காவியா, நீ என்ன சாப்பிட்ட?
உமா ஒரிஜினல் ஐடியில வாமா.
உமா அப்போ உமாபதியா மாறிடுவான், பரவாயில்லையா? நோக்கு பரவாயில்லன்னா சொல்லு, வர்றாங்களாம் ஐடி சேஞ்ச் பண்ணிட்டு. தக்காளி சாதம் ஓகே. ஆண்டவரே தக்காளி சாதம் போடுங்க ஆண்டவரே, அந்த மாதிரி தக்காளி சாதம். லைக் போடுங்க. லைவை ரெண்டு முறை டச் பண்ணி பாருங்க, ஒரு மேஜிக் மிராக்கிள் நடக்கும். உங்க சார்ஜர் 50ல இருந்து 100ஆ மாறிடும். மாறினா போய் சார்ஜர்ல போய் சார்ஜ் போட்டுருங்க, ஏறும்ல. எப்படி ஐடியா?
தூங்கும் போது கூட பேய் கனவா வரும். லைட் போடாதவங்களுக்கு தூங்கு.
இல்லப்பா, நான் பார்க்கலையே. நீங்க இல்ல விக்னேஷ் மூர்த்தி. Thank you Pawan. Paveen பா, அடிக்க அடிக்க கமெண்ட். நன்றிம்மா காவியா, நன்றிடா தங்கம். பாய் பாய். கல்கி. கல்கினா புது படமா பழைய படமாப்பா? இர்ஃபான்.
பழைய படம் நல்லா இருக்கு.
கல்கி, ஓ அந்த கல்கியாடா, பிரபாசுதா?
நல்லா இருக்கா?
படம் நல்லா இருக்குங்களா? பாய்மா காவியா, டேக் கேரா, டாட்டா, பார்க்கலாம் மீண்டும். டாட்டா. ஹாய் தேவா. சிக்கன் பிரியாணி மாம்சுக்கு செய்யலாமான்னு யோசிச்சேன். மாம்சு வந்து மட்டன் பிரியாணி கேட்குது, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுன்னு இருக்கேன்.
ரெண்டும்.
அப்படி போட சந்தோஷ், அருமை பதில். ம்.
சந்தோஷம் பதில்.
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக பேசினா பேசுவேன். அது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. குட், நல்லது.
இந்த ஃபேக் ஐடி கஸ்மாலத்துங்களுக்கு என்ன சொன்னாலும் அதுங்க கட்டையில உரைக்க மாட்டேங்குது. என்னதான் என்டர்டைன்மெண்டோ இந்த மாதிரி அந்த கமாண்டை போறதுல எனக்கு ஒன்றும் புரியல. பேசாம மாம்ஸ் பிரியாணி பண்ணுங்களா? மாம்சே பிரியாணி பண்ண சொல்லவா? என் மாமா பிரியாணி பண்றியாடு நாளைக்கு?
யார் சொல்றா?
ம்.
யார் சொல்றா?
விக்னேஷ் மூர்த்தின்னு ஒருத்தர் சொல்றாரு.
நான் பிரியாணி பண்ணா யாரும் சாப்பிட மாட்டீங்க.
கேக்குதா? மாமா பிரியாணி பண்ணா யாரும் சாப்பிட மாட்டோமா? அதேதான் பவன், எங்க இருந்தா வரானுன்னு தெரியாது. வியூஸ் என்னமோ 10க்குள்ளதான் இருக்கும், 20க்குள்ளதான் இருக்கும். ஆனா கமெண்ட் போட மட்டும் 10 பேர் வருவானுங்க. எங்க இருந்தா வருவானுங்களோ? நம்ம கிட்ட சரசம் பண்ணா அவங்க ஆப்பா அத்தா பெத்து நம்ம கிட்ட அனுப்பியிருக்காங்க. ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்காருப்பா அஜ்மல். மாமா சாப்பிடுவார். சந்தோஷ் போட்டிருக்காரு டாடி. சீட்டு குலுக்கி போடுங்கக்கா, எது செய்யலான்ட்டு யார் செய்யலான்ட்டு. சீட்டே வேணாம், மாமாவை எடுத்துக்க சொல்லிடுவார். உனக்கு எது சாப்பிட்றியோ அதையே நீ செய்.